மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்று நம் குடும்ப வாழ்வை ஒட்டி ஒரு அழகான வழிகாட்டுதலை மாதா தொலைக்காட்சி நமக்கு கொடுக்கின்றது. இதோ இன்றைய சிந்தனைக்கான சொற்றொடர். மகன் திருந்துவான் என்ற நம்பிக்கை இருக்கும்போதே அவனை கண்டித்து திருத்து, இல்லாவிடில் அவன் கெட்டழிந்து போவதற்கு நீ காரணமாயிருப்பாய். நண்பர்களே, நான் பணி ஓய்வு பெற்று வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு கிராமத்திலே எனது வீட்டுக்கு பக்கத்திலேயே ஒரு குடும்பம், 2 பெண் பிள்ளைகள், கடைசியாக ஒரு பையன். அவன் இப்போது 3ஆம் வகுப்பு படிக்கிறான். உங்களுக்கு தெரியும், 2 பிள்ளைகளுக்கு பின்னால் பிறந்த ஒரு பையன் அப்படிங்கிறதுனால அந்த குடும்பத்திலே அந்த பையனுக்கு கொஞ்சம் செல்லம் அதிகம். அந்த பையனும் அதுக்கு ஏற்றாற் போல கொஞ்சம் மூர்க்கத்தனமானவன். அவனது வயதுக்கு மீறிய காரியங்களை பேசுவான், செய்வான். அங்கே இருக்கிற எல்லா பசங்க பிள்ளைங்களை போட்டு அடிப்பான். இப்படியெல்லாம் நான் கொஞ்ச நாள் பார்த்து கொண்டு இருந்து விட்டு அவங்க அப்பாட்ட ஒரு நாள் பேசினேன். என்னப்பா அவனுடைய பையன் வயசுக்கு மீறின விதத்தில் நடந்துக்கிறானே, கொஞ்சம் சொல்லி திருத்தக்கூடாதா? எல்லாம் இப்போ திருத்தலாம் ஃபாதர், இப்போ என்ன பின்னால் போக போக சரியாயிரும். நான் சொன்னேன், எப்படி 5ல் வளையாதது 50ல் வளையாதுன்னு சொல்லுவாங்களே. ஆமாம் ஃபாதர், எனக்கும் கொஞ்சம் கவலையாக தான் இருக்குது. வீட்டில் எத்தனையோ முறை நான் கண்டித்து பார்த்தேன், ஆனால் ஒன்றும் திருந்துற மாதிரி தெரியல. சரி, கடவுள் விட்ட வழி, அவன் திருந்தினா திருடலாம், இல்லைன்னா கெட்டழிஞ்சு போகிறானா, என்ன செய்கிறது? பாருங்க, ஒரு சிறு பையன் 3ஆம் வகுப்பு படிக்கின்ற அந்த பையனை குறித்து அவனுடைய அப்பா அவனுடைய பதில், முடிஞ்ச வரைக்கும் பார்த்துட்டேன், அவன் கெட்டழிஞ்சு போகிறான். ஒரு அப்பா இப்படி சொல்லலாமா? நண்பர்களே, இந்த வார்த்தையை பாருங்கள். மகன் திருந்துவான் என்ற நம்பிக்கை இருக்கும்போதே அவனை கண்டித்து திருத்து. அவன் சிறுவனாக இருக்கும்போதே, இன்னும் திருந்தக்கூடிய வாய்ப்பு இருக்கும்போதே, திருத்திக் கொள்ளக்கூடிய வயது இருக்கும்போதே அவனை நாம் திருத்துவதற்கு அந்த பெற்றோர் முயற்சி எடுத்தாக வேண்டும். இல்லை என்றால் அந்த கடைசி 2 வரிகளை பாருங்கள். இல்லாவிடில் அவன் கெட்டழிந்து போவதற்கு நீ காரணமாக இருப்பாய். எந்த பெற்றோரும் இந்த நிலைக்கு வந்துவிடக்கூடாது. என்னுடைய மகன் கெட்டுப்போவதற்கு நான் காரணம் என்று நினைக்கும்போது அதைவிட ஒரு பெரிய ஒரு மனபாரம், மன கஷ்டம் ஒரு பெற்றோருக்கு இருக்க முடியாது. இந்த ஒரு நிலை நமக்கும் வராமல் நாம் பார்த்து கொள்வோமா? அம்மா என்னை வழி நடத்து, அருகில் வந்து கரம் பிடித்து, அம்மா என்னை வழி நடத்து. அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.